ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணஹ சரணம் பிரபத்யே. ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ஆண்டாளுக்குன்னு சமர்ப்பித்த அழகான ஸ்லோகம் இது. ஸ்ரீ விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார், பெரியாழ்வாருடைய குலத்துக்கே கற்பகக் கொடி போன்று பெருமை சேர்ப்பதற்காக பிறந்தவள். ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம், ஸ்ரீரங்கத்து பெருமாளை கைப்பிடித்து அந்த பெருமானே ஒரு கற்பக மரத்தை போல இருந்தால் அதை சுற்றி படர்ந்திருக்கும் கற்பக கொடி போன்றவள் ஆண்டாள். சாட்சாத்து க்ஷமாம், க்ஷமைன பொறுமை, பூமாதேவிக்குத்தான் பொறுமை. அந்த பூமாதேவியே திரும்ப மண்ணுலகில் பிறந்தவள். அதனால பூமியினுடைய அவதாரம். கருணையா கமலாமிவான்யாம், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் கருணையே உருவானவள். அவள்தான் மற்றொருத்தியாக பிறந்து விட்டாளோ என்ன ஐயப்படுகிற அளவுக்கு கருண உள்ளம் கொண்டவள். கோதாம், அப்படிப்பட்ட கோதை நாச்சியாரை அனன்ய சரணகா, வேறு புகலிடமற்றவனான அடியேன். அவள் சிறு பெண்தான், ஆனால் கண்ணனிடத்தில் அவளுக்கு இருந்த பக்தி நம் அத்தனை பேருக்கும் அந்த பக்தியை கொடுத்து விடுகிறாள். ஆண்டாள் பின்னே நின்னோமானால் அவளுடைய நிழலில் ஒதுங்கி அடக்க ஒடுக்கமாக நின்றால் கண்ணன் ஆண்டாளை பார்க்கிறான், நம்மை பார்க்க மாட்டான். ஆண்டாளுடைய பக்தர்கள் என்றிருந்தால் உடனே கண்ணன் ஏற்றுக்கொள்ளுகிறானாம். அதனால வேறு புகலிடமற்றவனான அடியேன் ஆண்டாளே உம்ம திருவடிகளையே சரணமாக தஞ்சமாக ஒரே புகலாக பற்றுகிறேன் என்று தேசிகன் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டாள் பாடியது சங்கத்தமிழ் மாலை 30 திருப்பாவை பாசுரம். இவை பாதகங்கள் தீர்க்கும், பரம நடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து ஐந்து. பாதகங்கள் தீர்க்கும், நம்முடைய பாபங்களையெல்லாம் போக்கிவிடும். பரமன் அடிகாட்டும், பகவானுடைய திருவடிகளையே நமக்கு காட்டி கொடுக்கும். வேதமனைத்துக்கும் வித்து, வேதத்துக்கு என்னென்ன சாரமான அர்த்தங்களோ, வேதத்தினுடைய திரண்ட கருத்துகளோ அத்தனையும் ஒவ்வொரு பாடலிலேயும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட திருப்பாவையில் முதல் 5 பாசுரங்கள் அவதாரிகை, அதாவது முன்னுரை. அதில் தற்போது இன்னைய நாள் பாசுரம் இரண்டாவது பாசுரம். மார்கழி திங்கள்ங்கிறது முதல் பாசுரம், நேற்றைக்கு கேட்டோம். இன்னைக்கு இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ.
பாற்கடலுள் பையத்து இன்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய். இது ரெண்டாவது பாசுரம். ஏலோர் எம்பாவாய், ஏலோர் எம்பாவாய்னால் பாவை நோன்புன்னு ஒரு அர்த்தம். எம்பாவை நாங்கள் தொடங்கி இருக்கிற நோன்பு. இல்லைன்னா பாவை பொம்மை பதுமை காத்தியாயனி பொம்மை. அப்ப அந்த பொம்மையை வச்சுன்னு தானே நோன்பே நோக்கிறார்கள். அதனால எம்பாவாய்னு கூப்பிடுகிறார் என்று கொள்ள வேண்டும். ஏல் ஓர் என்பது அசையை முடிப்பதற்காக, பாதபூரணம்னு வடமொழியிலே சொல்லுவார்கள். அந்த பாடலை முடிப்பதற்காக சேர்க்கப்பட்ட அசைகள். இனி பாட்டனுடைய கருத்து என்ன? பெரியவாச்சான் பிள்ளைங்கிற ஒரு வியாக்கியானம் பண்றார். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆச்சரியமான உரை எழுதியுள்ளார். திருநாராயணபுரத்து ஆய் ஜனன்யாச்சாரிய சுவாமி உரை எழுதியிருக்கார். இந்த உரைக்கெல்லாம் ஒவ்வொரு படி படின்னு பேர் சொல்லுவார்கள். திருநாராயணபுரத்து சுவாமி ஈராயிரப்படி நாலாயிரப்படி என்று ரெண்டு உரைகள் எழுதியுள்ளார். ஒரு படிங்கிறது 32 எழுத்து கணக்கு. ஈராயிரப்படினா 2032 எழுத்து சேர்ந்தால் அதுதான் அந்த உரை நூல். நாலாயிரப்படினால் 4032 எழுத்துகள் சேர்ந்தால் அது அந்த உரை நூல். மூவாயிரப்படினால் 3032 எழுத்துகள் சேர்ந்தால் அந்த உரை நூல். கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த நாள்ல எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் வைத்துக் கொண்டு எப்படித்தான் கணக்கு பண்ணார்களோ. இன்னைக்கெல்லாம் கணிப்பொறி. நாம ஒரு பக்கம் எழுதுறோம்னா இதுல எத்தனை பக்கம் இருக்கு, எத்தனை வரிகள் இருக்கு, எத்தனை வார்த்தைகள் இருக்கு, எத்தனை எழுத்து இருக்கு, நீ எங்கெங்க தப்பு பண்ணிருக்கேன்னு முதற்கொண்டு அது சொல்லிடுறது. நமக்கு தப்பு தெரியறதோ இல்லையோ, அது கீழே சிவப்பு கோடு போட்டு காட்டுறது, பச்சை கோடு போட்டு காட்டுறது, நீ தப்பா பண்ணிருக்கேன். இதெல்லாம் அந்த நாள்ல வசதி உண்டா? ஆனா இது இத்தனை வசதியை நாம வச்சுன்னு தப்பா எழுதிட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு ஒரு வசதி இல்லாமல் ஒரு பிழை இல்லை. இன்னைக்கு 1000 வருஷம் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணி கிட்டத்தட்ட 800 வருஷம் ஆப்போறது. இத்தனை வருஷமா ஒரு இக்கு இச்சு இட்டு இத்து விடவே இல்லையே, ஒரு அரைப்புள்ளி காப்புள்ளி விடலையே, அப்படியே நமக்கு கிடைச்சிருக்குன்னால் அதுதான் மகான்களுடைய பெருமை. அதனால நமக்கு இப்ப திருப்பாவை புரியணும்னால் ஆண்டாளிடத்துல பக்தி வேணும். அந்த பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிற வியாக்கியாதாக்கள், அதிலும் வியாக்கியான சக்கரவர்த்தியான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை, அவர் திருவடிகள்ல நமக்கு பக்தி இருந்ததுனால் தானே ஆண்டாளர்களும் கிடைச்சிடும், தானே பெருமான் கண்ணனுடைய அனுகிரகமும் கெட்டும். இரண்டாவது பாசுரத்தில் பெண்கள் நாம் எல்லாரும் நோன்பு நோக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு நோன்புன்னு ஏற்றுக்கொண்டால், விரதம் இருந்தால் இன்னென்னதை செய்வோம், இன்னென்னதை தவிர்ப்போம் இருக்கணும் இல்லையா? அதைத்தான் கிருத்திய அகிருத்திய விவேகம்னு சொல்லுகிறார்கள். இத்த செய்யலாம், இன்னதை செய்யக்கூடாது. இந்த 30 நாள் வரைக்குமான இப்படித்தான் நம்ம ஜாகிரதையா இருக்க வேண்டும் என்று கிருத்திய அகிருத்திய விவேகம் செய்கிறார்கள். என்னென்ன செய்யலாம்? வையத்து வாழ்வீர்கள். இந்த பூலோகத்துல வாழறவர்களே, நாம நினைச்சிட்டு இருக்கிறது வைகுந்தத்துல தான் வாழ்ச்சி, பூலோகத்துல வாழ்ச்சி கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். அதனாலதானே எல்லாரும் அங்க போனோம் போனோம்னு சொல்றார்கள். ஆனா ஆண்டாள் சொல்றது வைகுந்தத்துல வாழ்ச்சி இல்லை, வையத்து வாழ்வீர்கள், வையத்திலே வாழ்ச்சி. இப்படி கூறலாமா? காரணம் இருக்கே. வைகுந்தத்துல பெருமாள் இருந்தாலும் ஒரு மனக்குறையோட இருப்பாராம். கோகுலத்துக்கு வந்த பிற்பாடு அந்த குறையே நீங்கி போயிடுதான். வைகுந்தத்துல இருக்கிறச்சே யாரானு குற்றம் புரிந்தா பெருமாள் மன்னிப்பார், யாருக்கிட்டையான இல்லேன்னு கையேந்தினா தான பிரபுவா கொடுப்பார். இதெல்லாம் நடக்குமா பாருங்க. இப்போ யார்கிட்ட என்ன இல்ல வைகுந்தத்திலே, கையேந்தறதுக்கே ஆள் இல்லை. அதனால பெருமாளால கொடுக்கவே முடியாது, அவருக்கு கொடையாளிங்கிற பட்டமே கிடைக்காது. குற்றம் பண்றதுக்கே ஆள் இல்லை, அதனால அவரால் மன்னிக்கவே முடியாது. அப்ப மன்னிப்புங்கிற குணத்தை காட்டவே முடியாது. குணம் இத்தனை இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாம வைகுந்தத்தில் தவித்திருக்கிறார் பெருமாள். அதனாலதான் ஒரு நாள் முடிவு பண்ணிட்டார், இனிமே நாம பூலோகத்துக்கு போகணும், ஆய்ப்பாடி கோகுலத்துல பிறக்கணும். அங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் குற்றம் புரிந்தவா இருக்கும், மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எளிமையை காட்டலாம், தயையை காட்டலாம், கருணையை காட்டலாம், தானத்தை காட்டலாம், எல்லாம் நம்ம ஊர்ல தானே நடக்கும். ஆகவே பெருமானுக்கு குணங்கள் இருந்தாலும் வைகுந்தத்தில் குணங்கள் இருந்தால் அது பகல் வேளையிலே விளக்கேற்றி வைத்தா போலே வீண், ஒத்தருக்கும் பயன்படாது. ஆனா ராத்திரி வேளையில விளக்கேற்றி வைத்தா பயன்படும். அதை போலத்தான் பெருமானுடைய குணங்கள் இந்த வையத்திலே தான் நன்னா வாழ்ச்சி அடையர்தான். ஆகவே இங்கே பிறந்தவர்களே வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ. நம் பாவை நம்முடைய நோன்பு, இந்த நோன்புக்காக செய்யும் கிரிசைகள் கேளீரோ. கிரிசைகள்னா கர்மங்கள்னு அர்த்தம். நாம என்னென்ன பண்ண போறோம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத காதார கேளுங்கோ. நாமும் பெண்களான நாமும் நம் பாவைக்கு, இந்த பாவை நோன்பான மார்கழி நோன்புக்கு செய்யும் கிரிசைகள், நாம என்ன பண்ண போறோங்கிறத கேளுங்க. நல்லா காது கொடுத்து கேளுங்க. இப்ப நீங்க எல்லாம் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்களோ இல்லையோ, கால வேலையில கேட்கிறீள். இதுக்குள்ள உங்களுக்கும் வீட்டுல எத்தனையோ வேலை இருக்கும், அடுத்தடுத்து வெளியில போக வேண்டிய வேலைகள்லாம் இருக்கலாம். அப்ப கொஞ்சம் அங்க பார்த்துண்டு இங்க பார்த்துட்டு கேட்கச்சே, கொஞ்சம் இங்க கேட்கறீங்களா அப்படின்னு தட்டி உங்க கவனத்தை திருப்புறோம் பாருங்க. அதே போலத்தான் ஆண்டாள் இப்ப எல்லா பெண்களுடைய கவனத்தை திருப்புறா. நமக்கு கவனக்குறவு உண்டு, கோபிகைகளுக்கும் கவனக்குறவு உண்டான்னா அவளுக்கு கவனக்குறவில்லை, கவனமெல்லாம் கண்ணனிடத்துல படுத்தான். போ இத்தனை நாளும் கண்ணனை பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சிருந்தோம், இப்ப நோன்பு நோக்கிற அளவுக்கு வந்துட்டோமே, இப்ப கண்ணன் கிடைச்சிட போறாரே என்ன கண்ணனிடத்துல சிந்தனை போயிடுது. ஆண்டாள் இப்ப கூப்பிடுறா, போறவங்க நினைச்சது இங்க என்ன பண்ணணும்னு முதல்ல கேளுங்க. நோன்பு நோத்துட்டுன்னா அப்புறம் கண்ணனிடத்துல போயாகணும். கேளீரோ.
அதுக்காக கவனத்தை திருப்புறதுக்காக கூப்பிடுறா. அடுத்தது கேளீரோ, கேட்பதே புண்ணியம், கேட்பதே புருஷார்த்தம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதுவும் பகவானை பத்தி கேட்கறதுங்கிறதே புண்ணியம் இல்லையா? அது நமக்கு இருக்கிற பாக்கியம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம்னு சொல்றார்கள். நன்கு காதார தினமும் ஒரு அரை மணி நேரமாவது பெருமானுடைய குணங்கள், அவருடைய திருவிளையாடல்கள், அவருக்கு இருக்கிற அழகான திருமேனி, இதை பத்தி கேட்க வேண்டும். அதுதான் காது படைத்த பயன். கேளீரோ, கேட்கறதுக்கு காசு கொடுக்க வேண்டாமே, பேசுறதுக்காவது மூடின்னு இருக்கிற வாயை திறந்தா தான் பேச முடியும். ஆனா காது திறந்தே இருக்கோ இல்லையோ. கேளீரோ இன்னொன்னு சொல்றா, கேளீரோ சொல்றவனுக்கு ஒரு பாக்கியம், கேட்கிறவனுக்கு ஒரு பாக்கியம். கண்ணன் இதைத்தான் மச்சித்தாகா மத்கத பிராணாகா போதயந்த பரஸ்பரம் அழகா கீதையில சொல்றார். எந்த ரெண்டு பக்தன் கூடினாலும் அர்ஜுனா, என் கதை இவன் அவனுக்கு சொல்றான், அவன் பதில இன்னொரு கதை சொல்றான். இவன் வாமன சரித்திரம் சொன்னா அவன் வராக சரித்திரம் சொல்றான், இவன் கிருஷ்ண சரித்திரம் சொன்னா அவன் ராம சரித்திரம் சொல்றான். அதை கேட்டு பேசிக்கிறதே அவளுக்கு ஒரு பாக்கியம். அதுதானே நல்ல பொழுதுபோக்குதல். இதைத்தானே சத் சங்கம் சத் சங்கம்னு சொல்றோம். கேளீரோ பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடி. இப்ப நான் சொல்றதை நன்னா கேட்டுங்கோ. பாற்கடலிலே, அதாவது திருப்பாற்கடல் க்ஷீராப்தி, அதுல பையத்து என்ன மெதுவா சயனிச்சுட்டு இருக்கார். நேற்றைக்கு பாட்ட பாசுரம் வைகுந்தத்தில் இருக்கிற நாராயணனேன்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது பாற்கடல்ல இருக்கிற க்ஷீராப்திநாதன். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபர்யங்க முத்ஸ்ரஜ்யகி ஆகதோ மதுராம் புரீன். நாராயணனாக முதல்ல இருந்தார், அவரே பாற்கடலில் படுத்தார், அவர்தான் மதுரா நகரத்தில் கண்ணனாக அவதரித்தார். மூணு இடங்கள் இப்போ. முதல் ஸ்தானம் ஸ்ரீ வைகுண்டம், அமர்ந்த திருக்கோலம். அடுத்தது க்ஷீராப்தி பாற்கடல் சயன திருக்கோலம். அடுத்தது கண்ணன் ஓடுறார், ஆடுறார், பாடுறார், குதிக்கிறார், மதுரையில் இருக்கிற கண்ணனான திருக்கோலம். அப்ப இந்த மூன்று நிலைகளையும் ஆண்டாள் விளக்குவதுதான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற பாசுரங்கள். ஆக பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். பகவானுடைய திருவடிகளை பாடணும், அவருடைய நாமங்களை சொல்லணும், பகவானுடைய வைபவத்தை பாடணும். இப்ப ஒன்னொன்னா எது கூடும்னு சொல்றா பாருங்க. பாற்கடலுள் பைய துயின்ற பரமன். பரமன் ரொம்ப உயர்ந்தவர் பெருமாள். தூங்கிட்டு இருக்கிறச்சேவே அவர் அவ்வளவு உயர்ந்தவராம். நம்மெல்லாம் முழிச்சுட்டு அப்படி இப்படி ரெண்டு காரியம் பார்த்தா தான், தூங்கிட்டு இருக்கிறச்சே நம்மளை பார்க்கவே சகிக்காது. ஆனா பெருமாளுக்கு எல்லாத்த விட சயன திருக்கோலம் தான் அழகு. ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிறோம், அப்ப கூடத்தான் சேவிக்கிறோம், திருக்குடந்தையில சேவிக்கிறோம், திருவள்ளூர்ல சேவிக்கிறோம், திருப்புல்லாணியில சேவிக்கிறோம். அழகு சயனம்ங்கிறது எத்தனை அழகு பெருமாளுக்கு. அதனாலதான் பைய துயின்ற பரமன், துயில்கிற போதே பரமன், தூங்கிண்டே இருக்கிறச்சே அவர் தான் சுவாமி தலைவர். அந்த அளவுக்கு பெருமை. துயின்ற பரமன் அடிபாடி அவன் திருவடிகளை பாடுவோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இனிமே நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், எல்லாம் கொஞ்சம் போக பொருள்களோ இல்லையோ. விரதத்தின் போது போகமெல்லாம் அனுபவிக்கலாமா? அதனால அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இன்னொன்னு பரமனடி பாடி சாப்பிட்டுட்டவா திரும்ப சாப்பிட மாட்டார்கள். ஒரு தடவை சாப்பாடு போட்டாச்சு, பணத்தை ஒருத்தருக்கு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு லட்ச ரூபாய்னா ஏதோ ஒரு பாக்கெட்டை கண்டிப்பா தேடி சொருகி எடுத்துன்னு போயிடு. வாண்டாம், ஏற்கனவே பிதுங்கி வழியறதுன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அதே ஒருத்தர் சாப்பிட்டு முடித்த பிற்பாடு சாமி இன்னொரு தரம் உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லுங்க, விட்டா போறோன்னு ஓடியே போடுவார். அப்போ ஒரு தரம் சாப்பிட்டுட்டா இன்னொரு தரம் சாப்பிட முடியாது. ஆண்டாள் இப்ப நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்கிறாள் என்னால் சாப்பிட்டு விட்டாள். எது சாப்பாடு? பரமனடி பாடுதல். இப்பதான் பரமனுடைய அடியை பாடுட்டபடியாலே இனி நெய்யும் வேண்டாம் பாலும் வேண்டாம். நெய் குடியோம் பால் குடியோம்னா சொல்லிருக்கணும். ஏது நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் என்று சொல்கிறாள்? காரணம் இருக்கு. அந்த ஊர்ல கண்ணன் பிறந்த பிற்பாடு எல்லா நெய்யையும் பாலையும் அவரே சாப்பிட்டுடுறார். அதனால இவன் நெய் பாலை பார்த்தே நாளா எடுத்துப்போ, பார்த்தா தானே அது திரவமா கடினமா குடிக்கணும்னு சொல்லணுமா சாப்பிடணும்னு சொல்லணுமான்னு சொல்ல முடியும். அதனாலதான் தெரியவே இல்லையா. நெய் உண்ணோம் பால் உண்ணோம் சாப்பிட மாட்டோம். மையிட்டு எழுதோம், கண்ணுக்கு மையெல்லாம் இட்டுக்க மாட்டோம், அலங்காரமும் இல்லையா. அது விரத நாள்ல அலங்காரம் பண்ணுவாளா? மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். நாங்க தலையில பூச்சி உடிக்கவும் போறதில்லை, நாம் முடியும். கண்ணனா சூடி விட்டா மறுக்க மாட்டோம், ஆனா நாமா சூடிக்க மாட்டோம். நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடுவோம். காலங்கார்த்தால நீராடிடுவோம். அப்ப நீராடுதல் உண்டு, பரமனடி பாடுதல் உண்டு. இதெல்லாம் செய்ய தகுந்தவை. செய்யத்தகாதவை நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். செய்யாதன செய்யோம். நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சதில்லையோ அதை கண்டிப்பா செய்ய மாட்டோம். இது ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பத்திலேயே ஆகட்டும் குலத்திலேயா இருக்கட்டும், நம்ம பெரியோர்கள் என்ன நல்லது பண்ணிருக்காளோ அதைத்தான் நாம திரும்ப செய்ய வேண்டும். சித்திரகூடத்துக்கு பரதன் வந்தார். அவருக்கு பட்டாபிஷேகம் ஆகல. தகப்பனார் மரித்தார்ங்கிற செய்தியை ராமன்ட்ட சொல்றார். ஆனா அது வரைக்கும் ராமனுக்கு அப்பா போயிட்டதே தெரியாது, பரதனுக்கு பட்டாபிஷேகம் ஆலேன்னே தெரியாது. அதனால ராமன் வரிசையா கேள்வி கேட்கிறார். பரதா, எப்படி நன்னா நாட்டை நன்னா ஆண்டு இருக்கியா? மந்திரிகள்லாம் சௌக்கியமா பாத்துக்கிறியா? அப்பப்ப சம்பள உயர்வு கொடுக்கறியா? எல்லா வேலைக்காரர்களையும் மதிப்போட நடக்கிறியா? ஒன்னுத்துக்கும் பரதன் பதிலே சொல்லல. ஏன்னா அவர் பட்டாபிஷேகமே பண்ணிக்கலையே, அதனால பேசல. கடைசியா ராமன் கேட்டார், நம்ம முன்னோர்கள் என்ன வழக்கத்துல வச்சுட்டு இருக்காளோ அந்த மரபு மாறாம நடக்கிறியா பரதா? இப்பதான் எழுந்திருந்தான் பரதன். ராமா, நீ தான் அந்த வழக்கத்தை மாத்த பாக்குற, சரிப்படுத்தத்தான் நான் வந்தேன். மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் நம்ம இக்ஷ்வாகு குலத்தில் கிடையாது. நீ தான் அதை மாத்த பாக்குற. இப்போ நீ மூத்தவன் இருக்கிறச்சே எனக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னியே, அது கூடாதுன்னு சரிப்படுத்த நான் வந்திருக்கேன்னு தைரியமா பரதன் சொன்னான். அப்ப முன்னோர்கள் செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்று ஓதோம். ஒருத்தரை பத்தி வம்ப போய் பேசக்கூடாது, இருக்கிற இடத்துலையும் பேசக்கூடாது. தீக்குறளை சென்று ஓதோம், போய் போய் பேசுவதும் கூடாது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி பகவானை பத்தி எடுத்து சொல்றது, பாகவதர்களை பத்தி சொல்றது. நன்னா உண்டி கொடுப்பது, உடை கொடுப்பது, ஆந்தனையும் தானம் செய்ய வேண்டும். ஒரு விரத காலம் புண்ணிய மாசம்னாலே இந்த மாசம் என்னென்ன தானம் பண்ண முடியுமோ அவசியம் பண்ணுங்க. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து. ஓ, கண்ணன் திருவடிகள் நமக்கு கிடைக்க போறது, நமக்கு உஜ்ஜீவனம் அடைய போகிறோம், நன்மை நடக்க போகிறது, என்ன இந்த மாதமே நமக்கு நன்மை கொடுக்கிறது என்ன உகந்து சந்தோஷமா இருங்கோ, கவலைகளை விட்டுடுங்கோ, துக்கமே வேண்டாம், பயம் வேண்டாம், பொறாமை வேண்டாம், சந்தோஷமா இருக்க வேண்டிய மாதம் என்ன ஆண்டாள் சொல்லுவது. அழகான இந்த இரண்டாவது பாசுரம் செய்யத்தகுந்தன செய்யத்தகாதன பிரித்து கொடுக்கிறாள். இனிமே நாளைக்கு மூணாவது பாடலை பார்க்கணும்.